Welcome to Banumathy Guru kitchen. அதாவது லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த சின்ன வெங்காயத்தில் ஒரு சாதம் பண்ண போகிறோம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இது. அதாவது எடுத்து சப்போஸ் இது ஸ்கூல் இல்லாமல் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய் கூட கிடைக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து இப்போ நான் எப்படி செய்யறதுன்றது பார்க்கலாம். இதை வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம இப்போ வந்து முழுசு முழுசாக பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும், கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம் இதை. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொருள் வந்து வறுத்துக்கணும். சிம்பிளாக ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வறுத்துக்கணும். அதை நம்ம வறுத்துக்கலாம். ஒரே ட்ராப் எண்ணெய், ஒரு ட்ராப் ஆயில் விட்டால் போதும். இதில் வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து ஒரு பாருங்க இவ்வளோ ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போதும். நம்ம செய்யக்கூடிய இதுக்கு அளவுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போதும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக சிவப்பான உடனே ஒரு லைட்டாக ஒரு சிவப்பு ஆனதுக்கு உடனே நம்ம வந்து இதை வந்து சிவப்பாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு ஒரு ஸ்பூன், இதுக்கு வந்து அளவு கம்மின்றதால ஒரே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போதும். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் காஞ்ச மிளகா வந்து இது வந்து காரம் கம்மி மிளகான்றதுனால ஒரு நாலு மிளகா போட்டிருக்கேன். இது காரம் வந்து நம்ம பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு போட போகிறேன், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மிளகாய் வந்து காரம் கம்மியாக இருக்கும். காஷ்மீரி சில்லி மிளகாய், இது பேடிகை மென்ஷின்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து காரம் கம்மி தான் இந்த மிளகு மிளகு மிளகாய். இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக ரெட்டிஷான கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு இருக்கும். கொஞ்சம் சிவப்பான உடனே நம்ம இதை ஒரு தட்டில் கொட்டிட்டு நெக்ஸ்ட் அப்படியே இது வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ரொம்ப அதிகமாக எண்ணெய் விட்டிங்கனாக்கா இது இந்த பவுட்ரு ஆகிறது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால இது பவுட்ரு நல்லா பவுட்ரு பண்ணணுன்றதுனால கொஞ்சம் ஆயில் ஒரு ட்ரா ஆயிலே விடாத மாதிரி ஒரு ட்ராப் ஆயில் தான் விட்டுருக்கேன். இது இது அப்படியே விடும்போது ரெட்டிஷ் ஆகிடும். வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாவும் போட்டுக்கணும். தனியா ரொம்ப முக்கியம் இதுக்கு. அந்த ஒரு வாசனை இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாவும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு சூடுலேயே ரொம்ப ஃப்ரை பண்ணுறதுல அந்த சூட்டோடு வறுத்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது கடைசியாக தனியா போட்டிருக்கேன். தனியா வந்து நல்லா ஒரு இந்த சூடில் வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பியாக ஆகிடும்.
போதும், இது வறுத்தது போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் அது வந்து முழுசு முழுசாக இருந்தால் சரியாக வராது. இந்த ரைஸோடு போட்டு நம்ம பிசைகிறதுனால இது மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம் பூராத்தையும். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாயை போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் வந்து ரெண்டு அதாவது மூணு டீஸ்பூன் ஆயில் வந்து இது கொஞ்சம் அதிகமாகவே இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போது ஆயில் விட்டாச்சு. இது கொஞ்சம் காயும் போது கடுகு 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 வெடிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து, இதெல்லாம் வந்து வாய்க்கு நல்லா வரும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு டேஸ்ட்டுக்காக இதெல்லாம் க போட்டாச்சு போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக இதை வந்து கீறி சேர்த்துக்கிறோம். அதெல்லாம் வந்து நம்ம சப்போஸ் குழந்தைங்களுக்கு நீங்கள் பிசைஞ்சு கொடுக்குறதா இருந்தால் இது கொஞ்சம் எல்லாம் பார்த்து எடுத்துருங்க. இந்த பச்சை மிளகாயை பார்த்து எடுத்துருங்க. குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு பாக்ஸில் போடுறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாய் வாய்க்கு வராத மாதிரி எடுத்துருங்க. அப்புறம் ஒரு கொஞ்சம் கடை இது கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ பெருங்காயம் பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்துடலாம் இதில். இது கொஞ்சம் வதங்கணும். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் சாதத்துக்கும் சேர்ந்த உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு, சூப்பராக வதங்கியாச்சு. இப்போ கொஞ்சம் இது வந்து ஒரு சப்புன்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் பாருங்கள், ரொம்ப கிடையாது, ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் புளி தண்ணி விட்ருக்கேன். இதில் கொஜ்ஜுக்கு விடுற மாதிரி அந்த அளவுக்குலாம் விடக்கூடாது, இது ரொம்ப லைட்டாக கொஞ்சமாக தான் விட்ருக்கேன். இது விட்டுட்டு உப்பு போட்டாச்சு. ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இதில் வந்து நம்ம இந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், வெந்தயம், தனியா, மிளகாய், இதை வந்து நம்ம பாருங்கள், இது கொஞ்சம் தான், ரெண்டே நிமிஷத்தில் அந்த புளி தண்ணி எவாப்ரேட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறதுல இவ்வளோ அதிகம்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் வேணால், இப்போ வந்து நம்ம அதிகம்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் வேணால் நிறுத்திக்கலாம். இதில் நம்ம எப்போ எந்த சாதம் செஞ்சாலும் இந்த பவுட்ரு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போ போதும், கொஞ்சமாக நிறுத்தியாச்சு. இதில் அதிகமான ஒரு சாதம் பண்ணுறீங்கன்னா நம்ம இப்போ நான் போட்ட அளவு வந்து அப்படியே போட்டுருங்க. ரைஸுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு தான் இதில் வருமே தவிர ரொம்ப காரம்லாம் வராது. இந்த அளவுக்கு வதக்கிட்டு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நம்ம ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏ முதலே சாதம் பண்ணி வச்சுட்டேன். இதில் நம்ம இந்த குயிக்கு லஞ்ச் ரெசிபி எல்லாமே ஓரளவுக்கு சாதத்தை நம்ம முதலே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்கிறது தான் இது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் அம்மாவெல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கு ஒர்க் பண்ண போகும்போது செஞ்சு தருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெங்காய சாதமா அப்படின்னு கேட்டு உடனே எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. அதனால் அம்மா வந்து ரெண்டு பாக்ஸாக தான் கொடுத்து அனுப்புவாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு பாக்ஸு, எனக்கு ஒரு பாக்ஸ் அப்படின்ட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாதம், வெங்காய சாதம். சின்ன வெங்காயத்தில் தான் செய்யணும் இது. பாருங்க, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம விதவிதமாக செய்யலாம், இது செஞ்சு அசத்தலாம். இது வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஆல்ன்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். நிறைய பேர் வந்து ஆல்ன்ற இதே பண்ணுறதே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க யாருமே வந்து ஆல்ன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணவே இல்லை. எனக்கு வந்து வந்து அது பண்ணாங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கம கம கமன்னு உப்பும் சேர்த்தாச்சு, இதுவும் சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து எப்படி சர்வ் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பார்க்கவே எவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு சாப்பாடு, அவ்வளோ நல்லாயிருக்கு. இது நீங்கள் பாக்ஸில் போட்டு அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் ஒரு நல்ல ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு நீங்கள், இது சிம்பிள் தானே, வெங்காயம் நம்ம டைம் கிடைக்கும் போது உரித்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா மித்ததெல்லாம் வந்து அப்புறம் பண்ணிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஆல் என்ற ஆப்ஷனை கண்டிப்பாக ப்ரெ ப்ரெஸ் இது பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். Thanks for வாட்சிங்.